வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் எப்போ வக்ரம் ஆகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தொடங்கி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது இந்த நூற்றி பதினாறு நாட்கள் குரு பகவான் வக்ர நிலையில் பிரவேசிக்கப் போகிறார். வக்ரம் அப்படிங்கிறது என்ன? தன்னுடைய இயல்பு நிறைக்கு மாறிய தன்மை. அப்ப குரு பகவான் இப்போ ரிஷப ராசியில வக்ரத்தன்மை இருக்கிறார். அப்போ ரிஷப ராசியில் இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். அந்த குரு வக்ரமாக இருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கும் விருச்சிகத்துக்கும் மகரத்துக்கும் கொஞ்சம் இம்பேக்ட்ங்கிறது அதிகமாக இருக்கும் இந்த பன்னிரெண்டு ராசிகளில். ஸோ மற்ற ராசினருக்கு இருக்காதான்னா நிச்சயமாக இருக்கும். குரு அமர்ந்துள்ள இடங்களை பொறுத்து, அதாவது குரு பகவான் தனுசு ராசியில வக்ரமாக இருந்தாலும் சரி, மீன ராசியில ஆட்சி பலம் பெற்று வக்ரமாக இருந்தாலும் சரி, கடக ராசியில உச்சபலம் பெற்று வக்ரமாக இருந்தாலும் சரி, மகரத்தில் நீச்சமடைந்து வக்ரமாக இருந்தாலும் அதனுடைய இம்பேக்ட்ங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் சனி பகவானும் வக்ர நிலையில் இருக்கிறார். அப்ப சனி பகவான் எதுவரைக்கு இருக்காருன்னா பதினான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானும் வக்ர நிலையில் இருக்கார். அப்ப சனி பகவான் வக்ரம் பெற்று குரு பகவானும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரியான மாற்றத்தை தருகிறது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு பரிகாரங்களுங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, குரு பகவானின் வக்ர காலம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நூற்றி பதினாறு நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவானால உங்களுடைய தனக்காரகன், குடும்பக்காரகன், வாக்குஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இரண்டுக்குரியவன் நான்காம் இடத்தில் வக்ரமாகும் போது என்ன நடக்கும்? பண விஷயத்தில் இதுவரைக்கும் தொந்தரவு பிரச்சனையாக இருந்து கொண்டிருந்தது. தனம் பிரச்சனை, தனம் ஏதாவது ஒரு இடத்தில் மாட்டிவிட்டது, அல்லது பணம் எங்கேயாவது கொடுத்து விட்டேன் ஆனால் அங்கிருந்து ரிட்டர்ன் வர மாட்டேங்குது, இந்த மாதிரியான பண விஷயத்தில் லாக்காக இருந்தவர்களுக்கெல்லாம் அது விடுதலை பெறுவது கூட அதிலிருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அடுத்து குடும்ப விஷயத்தில் குடும்ப விஷயத்தில் பிரச்சனைகள். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கல்லவா? அப்போ குடும்ப விஷயத்தில் குடும்பத்தில் ஒரு ராகு பகவான், குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் வேற உட்கார்ந்துருக்கார். அப்போ என்ன பண்ணியிருக்கோம், ஏதாவது ஒரு ஆசை வார்த்தைகளை கொடுத்து அல்லது குடும்ப விஷயத்தில் பிரம்மாண்டமாக அதை செய்யலாம் இதை செய்யலாம் சொல்லி கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை, அதாவது உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கோ இல்லையோ, மூன்றாம் நபர்கள்னால ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அந்த பிரச்சனைனால ஒரு மன வருத்தத்தோட ஒரு மாதிரி தன்மையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அதுக்குண்டான சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த வக்ர காலம் அமையும். அப்ப குடும்பத்தில் அமைதி நடக்கப் போகிறது, குடும்பத்தில் அந்யோன்யம் இருக்க போகிறது, குடும்ப நபர்களுக்குடைய இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகப் போகிறது. தன்னுடைய பேச்சை யாரும் மதிக்கலை என்று இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய, நீங்க பேசினது கரெக்டு தான், அவர் செய்தது நம்மளுடைய நன்மைக்காக தான் என்பதை மற்றவர்கள் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய தன்மை இருக்க போகிறது. அப்போ வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா பதினொன்னுக்குரியவன் தனக்கு ஆறுல இருக்கார்லவா, ஒரு நல்ல லாபம் கிடைக்கல, நல்ல உழைப்பு போடுறேன், அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல அப்படிங்கிற அமைப்பில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இப்ப குரு பகவான் வக்ரமாக இருக்கார். அக்ரமன் என்ன, இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு லாபத்தை கொடுக்காத உங்க தொழில் இப்போ இந்த வக்ர காலகட்டத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக உருவாக்கும். அப்போ உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி மாறப்போகிறது. தொழில் ரீதியிலே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு வேற மாதிரி இருக்க போகிறது. ஒரு நல்ல டிசிஷன் மேக்கிங் உங்களுக்கு கிடைக்க போகிறது. பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு உங்களுக்கு கொடுக்க போகிறது. புதிய புதிய ஒப்பந்தங்கள் தொழில் ரீதியில் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். ஒரு சிலர் இந்த ரெண்டு வருடங்களாகவே மந்த நிலை, தேக்க நிலையில் இருக்கின்ற அல்லது தொழிலை தொழிலுக்காக தான் பணத்தை போட்டு அந்த பணத்தை எடுக்க முடியாத தன்மையில் ஒரு சிலர் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். கடன் வாங்கி போட்டிருப்பீங்க, அந்த கடனை கட்டுவதிலேயே இந்த இரண்டு வருடங்கள் சென்று விட்டது. தொழிலை விடவும் முடியல, அதை விரிவுபடுத்த முடியல. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியான ஒரு மீடியமான தன்மையில் இருந்து கொண்டு, அதனால் மன அழுத்தத்தில் இருந்து கொண்டு, அதனால் ஒரு சந்தோஷம் என்பது இல்லாத தன்மை இருந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப தன்மைகள் அல்லது உங்களுடைய எண்ணம் சார்ந்த விஷயத்தில் குழப்பங்கள் இருந்தது. அதாவது உங்க மனசு நன்றாக இல்லை, உங்களோடவே இல்லை, ஏதோ ஒன்று மறைக்கிற மாதிரி, நானா நான் தான் இப்படி ஆகிறானா அப்படிங்கிற தன்மை கூட இருந்தது. மனம் அழுத்தத்தில் இருந்தீர்கள். ஏன்னா உங்களுக்கு கும்பராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. மன அழுத்தம் ஏதாவது ஒரு ரீதியில் இருந்து கொண்ட உங்களுக்கு இப்ப ராசிநாதனும் வக்ரமாக இருக்கின்ற காரணத்தால நிறைய இடத்துல எந்தெந்த எந்தெந்த இடத்தில் நீங்கள் அதாவது தொந்தரவு அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள், ஏதெல்லாம் நடந்தது என்பதை அசை போடக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நிறைய அனுபவ பாடங்களை கொடுத்து கொண்டிருந்தது. அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். என இரண்டரை வருடங்களாக உங்களுக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்தது. தொழிலில் நிறைய அனுபவங்கள் கிடைத்தது. வேலையிலையும் யார் எப்படிங்கிறதை அறிந்திருப்பீர்கள். குடும்ப விஷயத்திலும் உறவுகள் சார்ந்த விஷயத்திலும் உங்களுக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு, பகை, கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் சிக்கிக்கொண்டு அதனால் மனக்குழப்பம், மன சங்கடங்களை அனுபவித்து கொண்டிருந்த இந்த கும்பராசி என்பர்கள் இந்த வக்ர காலத்தில் தெளிவு பெறக்கூடிய, அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய, இனி இந்த மாதத்திலிருந்து இந்த நூற்றி பதினாறு நாட்களில் உங்களுக்கு நிறைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, அதாவது இனி ஒவ்வொரு படிக்கற்களாக ஏறக்கூடிய தன்மை, இனி இறங்கு முகம் என்பது இந்த கும்பராசினருக்கு இல்லை. இந்த வக்ர காலத்தில் இருந்தே உங்களுக்கு ஏறுமுகம்தான், வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய பயணத்தில் தான் இருக்க போகிறீர்கள். தன்னம்பிக்கை பெறப்போகிறது. இழந்த மன என்னதெல்லாம் இழந்திருக்கிறீர்களோ அதையெல்லாம் மீட்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகிறது. தன்னம்பிக்கை பிறக்கும், தைரிய வீரியங்கள் கிடைக்கப் போகிறீர்கள். குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. பணம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த இடைஞ்சல்கள் விலகப் போகிறது. அதே சமயத்தில் சுகம் சார்ந்த விஷயங்கள், சுகத்தால் கெட்ட, அதாவது சுகம் என்ன என்ன உடல்நலம் தொந்தரவு கூட ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் அமைய முடியாத தன்மை இருந்திருக்கு. வீட்டில் கூட நிம்மதியாக இருக்க முடியாத தன்மை, எங்கேயாவது வனவாசத்துக்கு சென்று விடலாமா என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த வக்ர காலத்தில் அதை அத்தனையும் தலைகீழாக மாறக்கூடிய தன்மை, நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் வாடகை வீட்டில் தானே இருந்திருக்கேன்னா இப்போ சொந்த வீடு அமைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வந்தாச்சுன்னு சொல்லலாம். விவசாயத்தில் இருக்கக்கூடிய பெருங்குடி மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ரெண்டு வருஷங்களாக அலைச்சல், திருச்சல், டென்ஷன், விளைவித்த பொருள் மூலமாக பெரிய நன்மைகள் கிடைக்கல. ஏதாவது ஒரு வகையில் குழப்பமாகவும், அதாவது லாபம் இல்லாதவர்களுக்கு இப்போ இந்த வக்ர காலத்தில் எழுச்சி பெறக்கூடிய தன்மை, விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மைகள், குழந்தைகளால் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை அடையக்கூடிய தன்மை, அதே சமயத்தில் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பிறப்பு என்பது சாதகமாக ஒன்றாக அமையும். என குரு தான் குழந்தைக்கு காரகன் அல்லவா, அவர் நிச்சயமாக இந்த வக்ர காலத்தில் நல்லவைகள் கொடுக்கக்கூடிய தன்மை, அதனால குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அந்த குரு பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து கொண்டு எட்டாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு செல்லக்கூடிய அமைப்பு, இதுவரைக்கும் நான் வந்து உள்ளூர்லேயே நான் ஒரு வேலைக்கு தேடிட்டு இருக்கிறேங்கிறவங்கெல்லாம் இப்போ மாறி பாருங்க.
வெளிநாடு, வெளித்தொடர்பு, வெளி மாநிலம் இதில் அப்ளை பண்ணிங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கும் இந்த வக்ர காலத்தில். அப்போ வேலையில் செட்டில் ஆகக்கூடிய தன்மை, மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, பதவி இல்லாதவர்களுக்கு பதவி கொடுக்கக்கூடிய தன்மை, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது உண்டு. நிச்சயமாக வேலையில் இருந்து வந்த இடைஞ்சல்கள் அத்தனையும் இனி அப்படியே தலைகீழாக மாறப்போகுதுன்னு சொல்லலாம். நல்ல வேலை கிடைக்காதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை, படித்த படிப்புக்குண்டான வேலை, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு. ரெண்டு வருஷமாகவே நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், ஒரு மூன்று மாதமாவது வெளிநாட்டுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். வழக்கில் வெற்றி இல்லை, வழக்கு சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு, இடைஞ்சல்கள், அசிங்கம், அவமானம், ஸோ இந்த மாதிரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் விலகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். பெரிய மனிதர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே சமயத்தில் அரசியல்வாதிகளுக்கும் நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ரெண்டு வருஷமாக மனதளவில் நல்லா இல்லை, அலைச்சல் திருச்சல், அரசியலாக இருக்கட்டும், எங்க அதிகாரத்தில் இருக்கட்டும், எதில் இருந்தாலும் அந்த டென்ஷனோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ குறைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். நல்ல மாற்றத்தை நோக்கி வீறு நடை செல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஏன்னா உங்க ராசிநாதன் வக்ரமாக இருக்கார். வக்ரம்ங்கிறது உக்ரமாக மாறப்போகிறது. நல்ல ஒரு டிசிஷன் மேக்கிங் உங்களுக்கு கிடை கிடைக்க போகிறது. உங்களுக்கு பக்கபலமாக சிலருடைய, அதாவது பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு கிடைக்கப் போகிறது. இதுவரைக்கும் குலதெய்வத்துக்கே போக முடியலங்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தை சென்று வழங்கி அதன் மூலமாக நன்மைகள் பெறக்கூடிய தன்மை இருக்கிறது. யாத்திரைகள் செல்லக்கூடிய தன்மை, புரிந்து கொள்ளாதவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது. ஸோ இன்னும் நல்லது நடக்கணும், குருவால் நல்லது நடக்கணும் அப்படின்னா திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அங்கு இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபடுவதும், அல்லது அங்கே போக முடியலன்னா உங்களுக்கு ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவன் கோயில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவதும் உங்களுக்கு இந்த குருவால் பல நன்மைகள் கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது குரு வக்ர காலத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே அமர்ந்திருக்கார், உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் குரு எத்தனாவது இடத்தில் அமர்ந்திருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, குரு யாரோட சேர்ந்திருக்கார், குரு ராகுவோட சேர்ந்திருக்காரா, இல்லை சனியோட சேர்ந்திருக்காரா, இல்லை செவ்வாயோட சேர்ந்திருக்காரா, இதை பொறுத்தும் உங்களுடைய பலன்கள் மாறுபடும். குரு உங்க ஜாதகத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்காரா, அதாவது தனுசு மீனத்தில் ஆட்சி பலத்தோட இருக்காரா, கடகமனையில் உச்ச பலத்தோடு இருக்காரா, இல்லை மகரத்தில் நீச்சமாக இருக்காரா, இல்லை வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்காரா, இல்லை திக்பலத்துடன் வலிமையாக இருக்கிறாரா என்பதை பொறுத்தும் பலன் மாறும். அதே போல உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புத்தி நடந்து கொண்டிருக்கிறது, அதாவது குரு புத்தி நடந்து கொண்டிருக்காரா அல்லது குரு தசை நடந்து கொண்டிருக்காரா, இதை பொறுத்தும் அதனுடைய இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.